இருக்க வேண்டும் திருப்பதி வெங்கடேஸ்வரா தேவா, நான் இருக்கும் இடத்தில் நீ இருக்க வேண்டும். நாராயணா முரளிதரா, நாராயணா முரளிதரா, நாராயணா முரளிதரா. திருப்பதி வெங்கடேஸ்வரா தேவா, நான் இருக்கும் இடத்தில் நாராயணா நாராயணா.
காதல் வைபோகமே காணும் நன்னாளிலே வானில் ஊர்வலமாய் ஜோடி கிளிகள் கூடியிருந்து ஆனந்தம் பண்பாடுதே. லலலலலலலலலா. காதல் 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 வைபோகமே காணும் நன்னாளிலே வானில் ஊர்வலமாய் ஜோடி கிளிகள் கூடியிருந்து ஆனந்தம் பண்பாடுதே. லலலலலலலலலா. கோடை வனத்து தென்றல் குளிரும் பௌர்ணமி திங்கள், கோடை வனத்து தென்றல் குளிரும் பௌர்ணமி திங்கள், வாடை காலத்து கூட விளையாடை கூட வாழ்வேன் உந்தன் அருகே மலர்வேன் உந்தன் மடியே, கதகதப்பு சுறுசுறுப்பு இது கல்யாண பரபரப்பு.
எண்ணம் என்னென்ன வண்ணம் இளமை பொன்னென்று மின்னும், எண்ணம் என்னென்ன வண்ணம் இளமை பொன்னென்று மின்னும், எங்கும் ஆனந்த ராகம் சுகயோகம் சுகம். வாழ்ந்தேன் உந்தன் அருகே, மலர்வேன் உந்தன் மடியே, அனுபவிக்கு தொடர்ந்திருப்பேன், ஏழு ஜென்மம் எடுப்பேன். யாடி ஆடி பாடி கூட அழுது வளர்த்திற்கு வந்து விட்டோம்.
ஆமாக்கா, ஆமாக்கா, எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா?
குழந்தை பார்த்தாயடி, எவ்வளவு அழகாக இருக்கிறது. ஆமாடி, சொல்லுடி,
இதெல்லாம் பார்க்கும் பொழுது எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா?
எப்படி இருக்கிறது?
பூத்த மலர்களும் இந்த பூக்காத மொட்டுக்களும் மனம் வீசுதுக்கா.
ஆஹா, அப்படியா? ஓஹோ, என்னடி சொல்றேன்?
ஆமா ஆமாக்கா, உண்மைதான்.
உண்மையாகவா? அப்படியா?
ஆமா, இதெல்லாம் பார்க்கும் பொழுது எப்படி தெரியுமா இருக்கு சொல்லவா?
சீக்கிரம் சொல்லு பார்க்கலாம். பார்க்கும் பொழுது எப்படி இருக்கிறது சொல்லுடி.
ஏ லல்லல்லா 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 லல்லல்லா.
ஆட்டமா தேரோட்டமா சதிராட்டமா
வெகு நாளாக உன்னைத்தான் உன்னைத்தான் தன்னை நான் ஆடுவேன், நடை போடுவேன், பாடுவேன், வழி தேடுவேன். மேடை எல்லாம் இதமான மேடை மாறாத சதிராட்டம்.
ஏறாத மேடையெல்லாம் இதமான மேடை, மாணவர் சதிராட்டம் உனக்காக பாடி, யாருக்கும் தெரியாத புதிர் பாட்டு பாடி, அம்மா நான் வளைத்தேன் கணக்காக தேடி, கோழி சத்தம் கேட்குது, ராஜாதி பூங்காத்து மட்டம் போடுது. கோழி சத்தம் கேட்குது, ராஜாதி பூங்காத்து மட்டம் போடுது.
வீராப்பு வந்து கண்டது
அது வீடு மாறாப்பு மெல்ல கட்டுது.
பொன்மான புள்ளி கொண்டாட்டம்
போடாதோ என்னோட நெஞ்சிலும் தாகங்கள் தீராதோ, கண்ணை என்னை ஒரு மணி செல்லம்மா. யாருக்கும் தெரியாத நான் போட்ட முடிச்சு நீ வந்து சுகமாக்கி
யாருக்கும் தெரியாத நான் போட்ட முடிச்சு
நீ வந்து சுகமாக்கி
நான் உன்னை காணாமல் நூலாக இழந்தேன்.
நீ செல்லும் தட பார்த்து வர வேண்டும்.
கண்ணாலே கட்டி வைக்கவா,
ராஜா நீ கையால் புட்டு வைக்கவா,
கண்ணாலே கட்டி வைக்கவா,
கையால் புட்டு வைக்கவா,
பூப்பந்தல் போட சொல்லவா.
நீலங்கள் தாளங்கள் மெல்ல தட்டவா, பொன்மானே உன்னை தள்ளி கொண்டாட்டம் போடாதோ, என்னோட நெஞ்சுக்குள் தாகங்கள் தீராதோ, கண்ணை என்னை மறுமுறை செல்லம்மா. ஆட்டம்.
யாடி அடுத்தபடி யாருடி சொல்லுடி.
அக்கா நான் இருக்கேன். அக்கா, அவரோ மனசுல ஆசை இருக்கு விட்டாரு.
பார்க்க பொழுது அப்படியா?
எனக்கு ஆசை இருக்கு. சொல்ல துடிக்குது மனசு, வேண்டாம் என்கிறது இந்த வெக்கம்.
சொல்ல துடிக்கிறதே வளர்ச்சி. வெக்கமா உனக்கா?
ஆமாக்கா, ஏ
வெக்கத்தை எல்லாம் பார்த்தாக்கா இந்த கிராமத்துல வேலை காகுமா?
பார்த்தாக்கா வேலைக்கு ஆகாது. அதனால வெக்கத்தெல்லாம் மூட்டை கட்டி வச்சு.
உன் குடி அருவா குடியா இருக்கணும்.
அப்படியா அக்கா?
சொல்லு பார்க்கலாம். என்ன பார்க்க பொழுது கல்லுக்கு வயலகி, கவிதைக்கு பொய்யழகி இருக்காத பிள்ளை பார்க்கும் பொழுது எப்படி இருக்கிறது?
இவற்றையெல்லாம் பார்க்கும் பொழுது கண்ணுக்கு மையழகு, கவிதைக்கு பொய்யழகு, நமக்கு என்றது இந்த மலர்வர்த்தம் அழகு. இந்த மலர்வர்த்தெல்லாம் பார்க்கும் பொழுது எப்படி தெரியுமா இருக்கு அக்கா? பச்சா வீச வீச்சருவா, பச்சினி எல்லாம் ஏங்கிருவா. பச்சா வீச வீச்சருவா, பச்சினி எல்லாம் ஏங்கிருவா. பச்சா கல்லு மந்திரமா, சக்கி போனி பம்பரமா, செய்கூலி சேதார எல்லாம் அட இல்லாமே சம்பந்தம் செஞ்சு வச்சானே அட எல்லாமே உனக்காக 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 எல்லாம் உனக்காக. ரயிலு ஒரு சிக்கி புக்கு ரயிலு அமோத வந்தா மயிலு நீ என்ன ஆவையோ. ரயிலு ஒரு மல்லிகை புக்கு ரயிலு நம்மோத வந்தா மயிலு நீ என்ன ஆவியோ. மயிலு ஒரு மருத மயிலு ஒரு மல்லிகை பூ மயிலு நாடி போவியோ. தீயாக நீயாக அணைக்கவாயா நீராக தேனாக நானாக தேடிவாயா நீயாக. பின்னே பின்னாலே ஒரு நெஞ்சி கூடை மேலே அட என்னமோ என்னமோ ஐத்தானே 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 எல்லாம் உனக்காக. சேலை ஒரு முந்தி வச்ச சேலை ஒரு முத்து மணி மாலை நீ வாங்கி தாரியா. சேலை ஒரு முந்தி வச்ச சேலை ஒரு முத்து மணி மாலை நீ வாங்கி தாரியா. ஒரு செங்கரும்பு ஆளை ஒரு மல்லிகைப்பூ சோலை நீ ஏறி தாரியா. இரண்டாலே பேசாதே நெல்லி விளைஞ்ச ஊருக்குள்ள தங்க வேலை தேவையில்லை, பயிர கோடி பரவாயில்ல. ஏ கபடி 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 நான் ஆடி பார்க்கறடி. அட என்னவோ என்னவோ ஐத்தானே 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 எல்லாம் உனக்கானே.
நாடி நீதாண்டி.
தங்கா, உங்கள் மனதில் ஆசை இல்லையா?
ஆ
இருக்குக்கா,
சொல்லுடி பாப்பா.
ஒரே வெக்க வெக்கமா இருக்குக்கா.
வெக்கமா? நீ எப்ப வாயை திருப்பி கொண்டு வந்து வைக்கலாம்னு இருக்கிறாங்க பணத்தை.
சிறப்பு. என்னத்த பணத்தையா?
ஆமா, நீ எப்ப பார்த்தாலும் அந்த நினைப்புல இருடி.
நான் வேற ஏதோ நினைச்சேன். ஐயோ,
போடி அப்படி சொல்லி.
சொல்லட்டுமா?
ஆமாண்டி.
சொல்லுடி பாப்பா, பயப்படாத.
ஏ தோட்டு கடை ஓரத்திலே தோடு ஒன்னாங்க தோடு ரெண்டாங்க தோடு மூணாங்க
வாங்க சொன்னேன்.
வாங்க
வாரி விட்டாக்கா வர
ஏ கொலுசு கடை ஓரத்திலே
தோடி ஒன்னாங்க தோடி ரெண்டாங்க தோடி வாங்க சொன்னேன். வாரி விட்டாக்கா வர வேலைச்சாக்கா மடி பேருந்தாங்க வாரி அடவாரி விட்டாக்கா வர வேலைச்சாக்கா மடி பேருந்தாங்க வாரி. சீலக்கடை ஓரத்திலே சீல ஒன்னாங்க சீல ரெண்டாங்க சீல மூணாங்க வாங்க சொன்னேன். அடவாரி விட்டாக்கா வர வேலைச்சாக்கா மடி பேருந்தாங்க வாரி அடவாரி விட்டாக்கா வர வேலைச்சாக்கா மடி
வாங்க வாரி.
கொலுசு கடை ஓரத்திலே கொலுசு கொலுசு ரெண்டாங்க கொலுசு மூணாங்க வாங்க சொன்னேன்.
ஒன்னாங்க
அடவாரி விட்டாக்கா வர வேலைச்சாக்கா மடி பேருந்தாக்கா
வாரி விட்டாக்கா வர
பூரி ஒன்னாக பூரி ரெண்டாக பூரி மூணாக வாங்க சொன்னேன். அடவாரி விட்டாக்கா வர வேலைச்சாக்கா மடித்து ரெண்டாக்கா வாரி அடவாரி விட்டாக்கா வர வேலைச்சாக்கா மடித்து ரெண்டாக்கா வாரி.
அக்கா,
யாடி அடுத்தபடி யார் நீ சொல்லணும்?
என்ன
ஏன் கிரிஜா
அக்கா? ஏய்
யாடி யாடி
அக்கா, அவர் அவர் மனசுல உள்ள ஆசையில சொல்லிட்டாங்க.
சொல்லவா?
சொல்லுடி, நீ ஒண்ணும் சொல்லலையா?
சொல்லட்டுமா? நான் சொல்லிட்டேன்.
அப்புறம் என்ன தசி ஓடி நான் சொல்லாம இருக்கிறேனே.
அவளுக்கு பதில் சொல்லவா? நீயே சொல்லலையா?
ஆமாண்டி.
அக்கா
யாடி இதையெல்லாம் பார்க்கும் பொழுது எப்படி தெரியுமா இருக்கிறது?
எப்படி அக்கா இருக்கு சொல்லுக்கா.
சொல்லட்டுமா? சொல்லித்தான் ஆக வேண்டுமா?
சொல்லுங்க.
என்ன சொல்றேன்?
வாயால தான் சொல்லணும்.
நான் சொல்லணுமா?
ஆமா, விட கிடையாது.
சொல்லாம விட போறது கிடையாதா? அப்படியா? எப்படி தெரியுமா?
எப்படி
சொல்லட்டுமா? அந்த அல்லி முல்லை இருவாச்சி கோங்கு மந்தாரி என்று சொல்லக்கூடிய மலர்கள் எல்லாம் பார்க்கும் பொழுது என் மனமாகப்பட்டது எப்படி எல்லாம் வாழ்ந்து வருகிறது தெரியுமா?
பார்க்கிற பொழுது எப்படி எல்லாம் இருக்கு சொல்லுங்க.
சொல்லட்டுமா? ஊழ குருத்தோல காத்தில ஆடுது கண்ணனை தேடுது.
அப்படி போடுங்க.
ஊழ குருத்தோல காத்தில ஆடுது கண்ணனை தேடுது. வாழையில வாழ வாசலில் ஆடுது வேலையே கூடுது. கரை கரையா காரணமா கல்யாண தோரணமா காத்தாடுது. நல்ல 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 ஊழ குருத்தோல காத்தில ஆடு கண்ணனை தேடுது. வாழையில வாழ வாசலில் ஆடுது வேலையே கூடுது. சந்தனத்தை பூசாமே சம்பந்தத்தை பேசாமே சேர்ந்தது என்ன காத்து பூவும் பூசாமே. சந்தனத்தை பூசாமே சம்பந்தத்தை பேசாம சேர்ந்தது என்ன காத்து பூ பூசாம. இதுவும் பொதுவா இலக்கியம் தானே, இயற்கை நடத்தும் இலக்கணமோ. மேகம தீரத்திலே வானத்திலே போடி பூமழை சாரல் போல மெதுவா ஓலக்குரு தோல காத்துல ஆடுது சந்தன இறுதி வாழையில வாழ வாசலில் ஆடுது ஏலே. மல்லிகையும் பூத்தாச்சி அள்ளியும் தான் பூத்தாச்சி கன்னி பொண்ணுதான் காத்திருந்து பார்த்தாச்சி. மல்லிகையும் பூத்தாச்சி அள்ளியும் தான் பூத்தாச்சி கன்னி பொண்ணுதான் காத்திருந்து பார்த்தாச்சி. உலகம் முழுதும் பருவத்தின் கோலம் இயற்கை எழுதும் கனவுமயம். பொன்னிவ சின்ன பொண்ணு பேரில் மட்டும் கன்னி பொண்ணு பூவரசம் பூவ போல சிரிச்சா போல குரு தோல காத்துல ஆடுது வாழையில வாழ வாசலில் ஆடுது வேலையே.
வசந்த கால கோலங்கள் மாறியிருந்த கனவுகள், கலைவிடும் நம் கனவுகள், கண்ணை சிந்தும் நினைவுகள். வசந்த கால கோலங்கள் மாறியிருந்த கனவுகள், கண்ணை சிந்தும் நினைவுகள். வசந்த கால கோலங்கள்.